கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். டான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். டான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.
ஏய் என்ன மாதிரி அந்த ராத்திரி கதைச்சது என்ன மாதிரி உனக்கு?
நீ என்ன வேலைக்கு போக இப்ப வர நான் இல்லை மீட்டிங்கு போவோம்.
எடே என்னடா உனக்கு சொன்னான் தானேடா உனக்கு என்ன பிரச்சனையாண்டது
இப்ப நாட்டுல கணக்கு சுவாரஸ்யம் நடக்குது, கணக்கு சுவாரஸ்யம்.
என்னடா?
அப்ப இப்ப நீ ரிப் பலிக்கிட்டு இந்த இதெல்லாம் சாதனை செய்யறதெல்லாம் இப்ப சரி வராது.
அதான்டா எனக்கு இன்றைக்கு வரையில, அது நாளைக்கு பார்ப்போமாடா?
ஓ நாளை பார்ப்போம்.
நாளை போம்மா.
ஓ
அது ஆனால் போகிற இடம் எந்த இடம்னு தீர்மானிச்சிட்டியோ? நான் சொன்னதுக்கு எங்கே திருவண்ணாமலைக்கு போக மாட்டேன், நீ இல்லை இல்லை வேணாம், அது ஒன்றும் தேவையில்லை, இங்கே முதல்ல எங்கட குறுக்கில் இருக்கிற இதுக்குள்ள போய் எங்கேயோ ஏதோ கடற்கரை ஏதோ இங்கே எங்கேயோ இருக்குன்னு சொன்னேன், அதை பார்க்கணுமென்ட்டு. சரி அதை பார்த்து கொண்டு ரெண்டாம் நாள் அங்கேருந்து நாங்கள் இங்கே திரும்ப வலிக்கணும்.
என்னென்ன எங்க போறோம் எங்க வாரம் ஒன்றும் முக்கியம் இல்லை, மற்றவனுக்கு தெரியாத ஒன்றை செய்யறதான் முக்கியம்.
ம் அதான்டா நாங்கள் இப்போ தெரியும் தான் இப்போ கொஞ்சம் பேரை பேர் இந்த நடக்கிறேன்னு சொல்லி நடக்க வழிக்கிட்டாங்க.
ஓ
சரிங்க, அவங்கள மாதிரி நாங்கள் ட்ரிப் போடுறதை செய்வோம்டா.
சரி, நீ இப்ப உனக்கு சாதனை தானே வேணும், உனக்கு பல சாதனை நான் சொல்லுவேனடா.
ஓ என்ன சாதனைடா?
இங்க நாட்டிலிருந்து ஜனாதிபதி தேர்தலுக்கு நடக்கிற சாதனைண்டா கொஞ்சம் நெஞ்சமே.
டேய் அதுலேயும் சாதனை படைக்கிறாங்களோடா.
ஓடா என்னண்டா வெறும் கதிரைக்கு பிரசாரம்.
என்ன விளங்கிலடா வருங்கிறதுக்கு என்னடா? டே லூசா சாதனை என்ன சொல்லுவா? கோடி கணக்கில் வந்திருப்பாங்க நான் நினைச்சு கொண்டு மில்லியன் கணக்கு கோடி கணக்கில் சனம் குவிஞ்சு நினைச்சுக்கிட்டா நீ வெறுங்கதிரைக்கு வந்து பிரச்சாரம் செய்கிறாங்கன்னு சொல்லி கொண்டிருக்கிற நீ என்ன?
உனக்கு தெரியுமோ, நான் ஒரு செம்பு தானே.
நீ எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நீ செம்பு தானன்றது.
ஓ அப்ப இப்ப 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 பாத்தீங்கன்னா நான் செம்புக்காக தான் காவி கொண்டு போறேன். அப்ப உனக்கு தெரியாது, பிரச்சார மேடைகளுக்கு இப்ப சனம் இல்லை. சரி தானே? அப்ப எங்களை சனம் எங்களுக்கு ஓட் பண்ணும், சனம் எங்களோட நிக்குது என்று சொல்லி எங்களை செம்பெல்லாம் எங்களை செம்புகள் சங்கம் எல்லாம் சொல்லி போடுது.
டேய் நீ, நான் ஏற்கனவே செம்பு உனக்கு சொன்னா நீ இந்த ஆட்டம் ஆடாத சரியா? இதுக்கு தான் நான் உன்னை சொன்னேன்னா வாடா ட்ரிப் போவோம் சரியா? நீ இல்ல நான் இந்த செம்பு ஒரு பிரச்சாரத்துக்கு இங்க ஒழுங்குபடுத்திட்டு நான் அதுல நிக்கணும், எடுபடியா நின்றா தான் நான் வேலையை இதண்டெல்லாம் நான் ஒரு இதுக்குள்ள வரலாம், நான் ஒரு தொண்டன் அப்படி இப்படி வரணுமெண்டேன். இப்ப செம்புக்கு ஒரு செம்புக்காக டேய் என்ன சொல்லுவா அப்ப? இப்ப உங்களை எல்லாரையும் இந்த செம்பு பித்தளை எல்லாம் சகல எல்லாத்தையும் இரும்பு இரும்பு எல்லாத்தையும் எடுத்து ஒண்டா உடுக்கி இந்த செம்பண்ட வடிவத்தை விட்டுட்டு குடத்துல ஒன்று உருவாக்கணும். அதே விட ஒரு ஆப்பொண்டு உருவாக்கி வச்சிருக்கணும் உங்களுக்கு.
அது சரி. இப்ப என்ன சொல்லுவா, நான் எங்க வலிக்கிட்டேன்னு சொன்னேன். டேய் நான் என்னண்டா இப்ப நாங்கள் டவுசரோட போனா தெரியும் தானே, நாங்க தெரியும். அப்ப நான் இதே
செம்புட அறுவருடிகள் வருதண்டு
இப்ப என்னன்னா சனத்தோட சனமா போய் சனத்தோட கதிரையில இருக்க போறோம். விளங்குச்சா?
இங்க எனக்கு இந்த சரி வேறாம். நான் வேற, நான் இதுக்குத்தான் நான் உன்னை சொன்னான், டேய் வாடா ட்ரிப் போகணுமாடா, நான் இங்கே இருக்கிற போய் ஒரு கொஞ்ச நாளைக்கு நல்ல சந்தோஷமா இருந்து எல்லாரும் திரிஞ்சு இரிஞ்சு பார்த்து இயற்கை ரசிச்சு போட்டு வருவோமாண்டா.
டே
எடுத்து ராத்திரி எடுத்து சொல்கிறேன், இம்மாச்சி டேய் எனக்கு இப்படி பிரச்சனைடா, எனக்கு அவசர கூட்டம் ஒன்று இருக்குதா இங்கே ஒழுங்குபடுத்துறாங்க மச்சான், நான் அதுக்கு கட்டாயமாக நிற்கணுமாண்டேன்.
உன நான் சொல்லகள் உன சொல்லகள் இவ்வளவு காசு செலவழிச்சு இவ்வளவு இதுன்னு சொல்லி நாங்க இந்த ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு நாங்க ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோம், இவருக்கு தான் சனம் போடணும்னு சொல்லி நிக்கிறோம். ரைட். அப்ப அவர் சொல்லிட்டாண்டாக்காண்டி நாங்க அவருக்கு பின்னால செம்பா நிக்கிறோம். அப்ப அவருக்கு ஓட்டு போடணும், யாழ்ப்பாணத்துல அவருக்கு நாங்க குறிப்பிட்ட ஓட்டு எடுத்து கொடுக்கணும், எங்களுக்கு தமிழ் மக்கள் செல்வாக்கு இருக்கின்ற காட்ட வேணும்.
அது கிழிச்சிங்க கிழிச்சிங்க பாத்துறேன் தானே, என்ன காலம் கூட நிக்கல அந்த இடத்துல
எங்க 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 என்ன சொல்லுவாங்க?
நடந்த கூட்டத்துக்கு.
டே உனக்கு தெரியுமா எவ்வளவு ஜனமா இருந்தா?
டேய் பார்த்து நான் டே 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 சும்மா சொல்லாதடா, எனக்கு தெரியுமாடா, நான் வடிவா பார்த்து நான் இந்த டிவியில கீழே ஃபேஸ்புக்ல எல்லாம் போட்டு நார் அடிக்கிறாங்க செம்பு உங்களை எல்லாம் போட்டு. டேய் எந்த இதை வச்சடா இதை நீ உங்களோட இது எல்லாம் வந்து எந்த நம்பிக்கையிடா நீங்க இங்க நீங்க ஒரு கூட்டத்துக்கு அரேஞ்ச் பண்றீங்க?
டேய் அதெல்லாம் கூட்டம் நடக்க முன்னம் சரியோ, கூட்டம் நடக்க முன்ன அந்த அரேஞ்ச்மெண்ட்டை வீடியோ எடுத்து போட்டு அரேஞ்ச்மெண்ட்டை போட்டோ எடுத்து போட்டு எங்களுக்கு சப்போர்ட் இல்லைன்னு சொன்னது.
ம் ம் அது
கூட்டம் நடக்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு அல மோதுனது சனம்.
வர்றா இப்படி எல்லாம் கம்பி கட்டுற கதையெல்லாம் கேட்கிறானு.
சரியோ, அவ்வளவு சனம் அல மோதுனது. டேய்
ஓம அடே ஒரு காலம் கூட வந்து இருக்கல தெரியுமாடா?
அது கூட்டம் நடக்க முன்ன காவம் பெறாடா.
வந்துட்டு போன புறா வருமா?
டே உனக்கு தெரியுமா நெல்லியடியில் நடந்த கூட்டத்துக்கு எவ்வளவு சனம் கூடினு தெரியுமா?
அதான்டா எனக்கு தெரியுமாடா. டே சும்மாடா, அது சன புக்கைக்குள்ளேயே என்னால இருக்கலாம் போனோம் தெரியுமா?
என்ன நீ சும்மா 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 சும்மான்னு இருக்க?
தேவையில்லை கதை கதைச்சு கொண்டிருக்கிற இருந்த நீ.
டேய் நாங்கள் செம்புதான், நாங்க வாலிதான், அதுல வந்து சனம் அளவு திரும்ப அடுத்த கூட்டத்துல பேர்.
ஏ டே இங்க டேய் இல்ல உங்கள்கிட்ட தெரியாம கேட்கிறேன்டா, இதுக்கு செலவழிச்சு இந்த காசு இருக்குல்லடா, இந்த மேடை போடுறதுக்கு கதிரைக்கு இதுக்கெல்லாம் வீணா தானே கொண்டு கொடுத்துருப்பீங்க அந்த காசு.
அடுத்த அடுத்த ஓ வீணாங்க.
அந்த காசுல கடன் காசை கட்டிக்கலாமேடா எரும மாடுகள்.
டேய் உனக்கு தெரிய போன போன
செம்பு தூக்கியன் வெள்ளிக்கிட்டு நான் ஒரு கட்சி அங்க இருக்கிற இங்க இருக்கிறேன் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கு பாயிறது.
போன
எங்க எதுன்னு எங்க நல்லா ஓபன் வர போறான்னு பார்த்துட்டு அங்க போய் பாஞ்சினு அவனுக்காக இருக்கிறது.
நிப்பாடுறவங்க.
ஆனா அப்புறம்
டேய் டேய் நாங்கள் ஆதரவு பண்ற கட்சி இருக்குதானே, அது யாழ்ப்பாணத்துல மட்டும் இல்ல, வடக்குல மட்டும் இல்ல,
ம் தெரியும், அங்க தெற்கிலையும் கிழக்கிலையும் அங்காலையும் செய்றீங்க தான்.
தெற்கிலேயும் வின் பண்ண போறது அதுதான்.
ஆ
அவர் தான் ஜனாதிபதி. நீங்க இப்ப போன செவ்வாய்க்கிழமை சொன்னீங்க, நான் சொல்ல போன செவ்வாய்க்கிழமை வெறுங்கதிரைக்கு கூட்டம் நடந்துன்னு சொன்னீங்கல்லானே, அடுத்த கூட்டம் நிப்பாட்டினது தெற்கிலே ஒரு அவசர கூட்டம் பண்றதால நிப்பாட்டினது, கதிர் என்றதால இல்ல.
டே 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 சொல்லு சொல்லு சொல்லு. ம் அடே
நீங்க அப்ப நீங்க நினைச்சுக்கோங்க, அப்ப நாங்க சப்போர்ட் பண்ற கட்சி ஆனா ஜனாதிபதியா வரப்போகுதா?
ம் அட தெரியுமாடா, நீங்க வந்து இங்க வந்து யாழ்ப்பாணத்துல வந்து செய்து கொடுத்துட்டு அப்படி காட்டணும்னு செய்த நீங்க. ஆனா நீங்க வந்து என்ன மாதிரி பிளான் பண்றதை வந்து இங்க அவனுக்கு விழக்கூடாது அந்த மாதிரி. இங்க உங்களுக்கு தெரியும் இங்க சனமே ஒண்ணுக்கும் வராதண்டு. ஆனா என்ன செய்யறது, கூட்டத்தை உருவாக்குறண்டு, கூட்டத்தை கூட்டுறது. அதே மாதிரி அங்கேயும் போய் ஏன்டா அதுக்குள்ள செம்பு தூக்கில அங்கேயும் போய் பழகாக்க போறீங்க அவன் இடத்துக்கையும் போய் தெற்கு பக்கத்துல
டே அவன் தான் ஜனாதிபதியா வரப்போறார்.
யாரு இப்படி சொல்லி சொல்லி அங்கேயும் நீங்க விழாத மாதிரி செய்ய போறீங்க.
அவர் தான் 22ஆம் தேதி காலமே ஒரு 6 மணிக்கு எல்லா வீட்டையும் ரிங் பண்ற சத்தம் தான் கேட்கும்.
ஓ என்ன அதுக்கு அப்ப அதுக்கு முன்னுக்கெல்லாம் பாரெல்லாம் திறந்துருவாங்களா ட்ரிங்க் பண்றதுக்குண்டா?
ஏன் சொல்லுவா, நாங்க சப்போர்ட் பண்றோமா? ரிங் ரிங் மணி ஓசை, ரிங் ரிங் உனக்கு ஒன்று முழங்க.
மணி யோச மணி யோசியா
டேய் இங்க அண்டைக்கு இந்த அடுப்புகளும் எரியாது, அடுப்பு கவரேஜ் இருக்கும், கவரேஜ் இருக்கும், அடுப்பெரியாது, அடுப்பெரியாது, இந்த திக்கு திசைகள் ஒண்ணும் தெரியாது, ஊதல் சத்தம் ஒண்ணும் கேட்காது, மற்றது இந்த விளக்கெரிகிறது ஒண்ணும் இருக்காது.
ஆடு பெரியாது, கவரேஜ் இருக்காது, லைன் எல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கும். ம் போஸ்ட் கம்பம் விழுந்திருக்கும். அப்படியா?
ஆனா ஒன்று ஒன்று மட்டும் கேட்கும், ring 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 hello
என்ன ring ring ஓ ஹலோ அண்ணு அங்காள யாரு கேட்கிற ஹலோ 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 அண்ணு சொல்லி கொண்டிருப்போம்.
ஏன் சொல்லுவா?
ம்
நாங்கள் இந்த வடக்கு கிழக்குல நாங்க சப்போர்ட் பண்றோம். நீங்க என்ன யோசிச்சு கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா, நாங்கள் இங்க கதிரை மேசை போட்டு கதிரை மேசையில ஆக்கள் இல்லைண்டாக்காண்டி சனம் சப்போர்ட் இல்லைன்னு யோசிக்கிறீர்கள்.
ஓ ம் ம்
சனம் பார் இங்க அதைத்தானே சொன்னேனே, 22ஆம் தேதி விடிய காலை வர சனிக்கிழமை, வர ஞாயிற்றுக்கிழமை, வர ஞாயிற்றுக்கிழமை, ஓ வர ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் போதும்.
ஆ வாரம் ஞாயிற்றுக்கிழமை. ஓட்டு ஆ ஓ
நீ புஷ்வானம் மட்டும் யோசிக்க கூடாது. வர ஞாயிற்றுக்கிழமை பிறகு நீ சுதந்திரம் அங்கேயும் போ. என்ன என்ன போட்டோ சொல்லிக்கம், அரச உத்தியோகத்தருக்கு சம்பளம் கூட்டிடும்.
ம் ஓடு ஓ ஓ
சரி, அரச உத்தியோகம் சம்பளம் கூட்டும், அது எங்க காசு கிடக்கு கிடக்குன்றது உங்களுக்கு தேவையே இல்லை. சரி, கடனை பண்றதுக்கு எங்க வேண்டதுன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க போய் பார்க்க முடியும்.
கடனை வண்டி கட்ட போறீங்க வாங்குது. ஆ ம்
சரி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னா சிறுவர்களுக்கு முன்னுரிமை.
ம்.
மூன்றாவது இந்த வேலை வாய்ப்பு அள்ளி கொடுக்க போறோம்.
இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு. விட்டுட்டு. ம். வேலை இல்லாதவனுக்கு வேலை வாய்ப்பு.
வேலைதான்.
ஓ.
மற்ற இந்த
படிக்காதவனுக்கு டாக்டர் ரெண்டு பட்டம் கொடுக்கறது. ஓ.
இந்த சமுத்தி அஸ்வமா அது இதுன்னு சொல்லி அப்படி கொடுக்க போறோம்.
அப்படி கொடுக்க போறோங்க.
மற்றது ஒவ்வொரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கும் 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் காசு.
ஆ.
சரி
இன்ஜினியர் இல்லாதவனு இன்ஜினியர் ஆக்கி விடுவீங்க.
இன்ஜினியர். அப்ப இது ஒட்டு மொத்தத்துல பாத்தீங்கன்னா எப்படி இருப்பான்னு சொன்னா சரியா?
அதாவது இலங்கைன்றது இந்தியா அமெரிக்கா அவங்களோட இதோட வெள்ளசரா போயிடும்.
அப்படி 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 இல்லை.
அப்ப
குவைத்தில உள்ள பணக்காரர் மாதிரியும், குவைத்தில உள்ள பணக்காரர் மாதிரியும், சரியா, இஸ்ரேலில் உள்ள படிச்சாக்கள் மாதிரியும்,
எப்படி? ஆஹா, ஒவ்வாடா
சரியா, குவைத்தில உள்ள பணக்காரர் மாதிரியும் இஸ்ரேல்ல உள்ள படிச்சாக்கள் மாதிரியும், சரியா, அப்படித்தான் இருக்கும்.
படிச்சவங்க
ஏன்னா இங்க நோபல்
நாட்டை ஒளிர செய்ய போறீங்க, பிரவாசமாக்க போறீங்க அவ்வளவுக்கு.
இஸ்ரேல் 89 90 நோபல் பரிசுண்டா எங்கட இந்த இவற்றை நாங்கள் சப்போர்ட் பண்ற கட்சிக்காரன் ஆட்சி காலத்துல 800 நோபல் பரிசு கிடைக்கும்.
ஓ
முழு நோபல் பரிசு எங்களுக்கு தான்.
டிடி நானும் பெரட்டாட.
சரியா? மற்றது பாத்தீங்கன்னா குவைத்துல உள்ள பணக்காரனுக்காரன் தானே, அதே மாதிரி தான் எல்லா வீட்டையும் சிங்கம், புலி, கரடி, பாம்பு, மற்றது அவையெல்லாம் இங்க இந்த புகைத்தெல்லாம் இப்படி சின்ன சின்னது இல்லை, இனிமே பெரிய பக்குல வச்சுதான் அவையெல்லாம் புகைப்பினும்.
ஓ
சரி, அப்படி உருவாக்க போறோம். அப்ப நாங்கள் அவரை தானே சப்போர்ட் பண்றோம். பின்ன என்ன பின்ன நீங்க ஓட்ட கதிரை ஒடிசல் கதிரைன்றீங்க, கதிரைக்கு கூட்டம் வச்சுன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
பண்ணுறீங்க பண்ணுறீங்க பார்க்க அந்த சனம் வந்தது பார்த்து தெரிஞ்சேதானே. செவ்வாய்க்கிழமை வந்திருந்த சனத்துல இதை ம்
டே இங்க உனக்கு சொல்றேன், எங்கட சனம் யாருக்கு ஓட் பண்ணுமாண்டா இப்படி சொன்னால்தான் ஓட் பண்ணும். அதான் அப்ப எங்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட் பண்ண போகுதுன்னு.
ஆ மறைமுகமா ஓட் புடான்னு தெரியுங்க.
சரிதானே?
ஆனா நாங்க ஆதரவு கொடுக்குறோம்ன்ற மாதிரி கொடுக்குறீங்க.
எங்களுக்கு
பாவமடா மனுஷன்.
எங்களுக்கு இது விழும்.
ம் ஒரு கதை சொல்ல போறீங்க?
உனக்கு ஒரு கதை சொல்லட்டோ? இப்படி ஓ கதை சொல்லட்டோ?
சரியா, பொழுது போட்டுக்குன்னு சொல்லு. இல்ல அங்க கொண்டு போய் மீட்டிங்கில் கொண்டு போய் இருத்தி நித்திரையாக்குறேன் விட கதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் நான் பொழுதுபோக்க கேட்டுக்கொண்டிருப்பேன்.
என்ன சொன்ன?
சொல்லு சொல்லு சொல்லு.
ஓ என்னன்னு சொன்னா உனக்கு அந்த குருவியும் குரங்குன்ற கதையும் தான் சொல்லலாம்.
ஆ
அட்வைஸ் பண்ணினா பிடிக்காது உங்களுக்கு. சரியோ?
ஆ அதைத்தான் நானும் செய்தேன்னா உனக்கு பிடிக்கல, குடர்ற கிடந்து.
ஒரு காட்டு
சரி கத்து.
ஒரு மரத்துல ஒரு குரங்கு இருந்துச்சு, அதுல ஒரு குருவியும் இருந்துச்சு.
ஆ
ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள்.
ம் உன்னே மென்னே மாதிரி ஓ செம்பு தூக்கி.
இப்ப சாப்பிட போய்க்கிற ஒரு ஆளை சொல்லு. ஓ ஏண்டா செம்பு தூக்கிய டேய் செம்புண்டாலும் மங்கட காட்சியான வெளில போய்
சரி சொல்லு. ஆ ஆ சரி ஓமடா ஓமடா. சரி ஆ வேலை தான் ஒன்று.
கதையை சொல்லப்படு. ஓ பாத்தீங்க, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் வருவேன் டாக்டர் ஆகி.
என்ன என்ன டாக்டர் ஆக்கி விடு. ஆ சரி.
அப்ப அந்த குரங்கு இது இருக்க ஒரு நாள் சும்மா மழை.
ஆ
அப்ப இந்த குருவி கூடொண்டு கட்டி வச்சதுக்கு, குருவி உச்சத்துல ஒரு நுனிக்கொப்புல கூடொண்டு கட்டி வச்சது. கட்டி போட்டு அதுக்கு இருக்குது சும்மா மழை.
ம்
எட்டி பார்த்துருக்கு, டே எங்கடா குரங்கண்ணா இருந்தவ என்ன செய்றான்? எட்டி பார்த்தா குரங்கு நினைக்கிறேன். குரங்கு என்று புரட்சி கொண்டிருக்கார். அப்ப குருவி சொல்லிச்சாம், அண்ணா பாத்தியோ எனக்கு கையும் இல்லை ரெண்டு கால்லாம் இந்த வாயால இந்த கூடை கட்டி இந்த கூட்டுக்கு நான் இருக்கிறேன்.
ம்
உனக்கு ரெண்டு கை இருக்குது ரெண்டு கால் இருக்குது, நீ ஓடி ஆடுவ, தடிக்கால் முறிக்கலாம், அப்படி எல்லாம் பெருசா எல்லாம் செய்யலாம். நீயும் இப்படி ஒரு மழை நேரம் கூட கட்டி இருக்கலாம் தானே அண்ணா அப்படின்னு சொல்லிச்சுதான்.
அதானே. ஆ
ஆட பாரா, இந்த குருவி இந்த இது எனக்கு அட்வைஸ் பண்றதோ ஒரே பாய்ச்சல் அந்த மலைக்குள்ளே இவ்வளவு நடுங்கி கொண்டிருந்த குரங்கு அந்த மலைக்கே பாஞ்சு அந்த நுனிக்கட்டில இருந்த அந்த குருவின்ற கூட்டை பிச்சு புடுங்கி பிச்சு எறிஞ்சிட்டான்.
ஆ
எறிஞ்சோடி சொல்லிச்சான், எனக்கு ஒரு தரம் அட்வைஸ் பண்ணக்கூடாது.
ம் அட்வைஸ் பண்ண
எங்கட மக்களும் அப்படித்தான், எங்கட மக்களுக்கும் அட்வைஸ், எங்கட மக்களுக்கு என்ன அப்ப எங்கடையால் சொல்லியிருக்கு தானே என்ன நம்ம
அதே மாதிரி தானே நானும் உனக்கு அட்வைஸ் பண்றேன். இங்க வந்து நீங்க இந்த இதுகளை காட்டாதீங்க சரியா?
டே
எல்லாம் வராம விட்டுருவோம் நாங்கள்.
போன செவ்வாய்க்கிழமை நீங்க சும்மா எங்கட கதிரைகளை படம் எடுத்து போட்டு எங்களுக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லக்கூடாது, சரிதானே?
ம் ம் டே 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 என்னடா வாரணுன்னு சொன்ன மனுஷன் வராம விட்டுட்டு போனதான் என்னடா?
எங்களுக்கு அவ்வளவு ஆதரவு இருக்குது, சரியா? இல்ல டே
ஏன்டா ஏன்டா ஒழிக்கிறீங்க டே? உண்மையை சொல்லுங்கடா டே, செம்புகள் உண்மையை சொல்லுங்கடா டே.
அடுத்த மீட்டிங் ஏன் நிப்பாட்டினாங்கன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு அவசர கலந்துரையாடல்.
ஓ எங்க
இப்ப அடுத்த கலந்துரையாடல்ன்ற அதை வந்து ஒரு பாதுகாப்பு பிரச்சனை எங்களுக்கு ஒரு கோல் வந்துச்சு, அதால நிப்பாட்டினது. சும்மா நீங்கள் காலட்டி கொண்டிருக்கிறீர்கள், வந்துடும் என்ன கோபமே.
ஏ என்ன இருந்தாலும் எனக்கு தெரியுமுடா, உங்களோட கட்சியால் வந்து வெளிநாட்டுக்கு போக வெளிநாட்டு தமிழரே கலைச்சவங்க சரியோ, அது தெரியும் தானே. எந்த நோக்கத்திலடா இங்க வந்து நீங்க கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்தீங்க?
வெளிநாட்டு அவங்களுக்கு மண்டைக்கு வளம் இல்லை, சரி?
இல்ல இல்ல இன்னொன்று கேக்கு.
அவங்க சும்மா கிடக்கிற காசுக்கு அங்கே கூப்பிடுறாங்கன்றக்காண்டி இங்க அப்படி எங்களுக்கு இங்க சப்போர்ட் இருக்கடா.
இல்ல சரி, சப்போர்ட் இங்க சப்போர்ட் இருக்கண்ட அட்லீஸ்ட் ஒரு 50 பேரோட ஒரு கூட்டத்தை நீ உங்களோட ஆளை வச்சு நீங்க செய்யுங்கடா.
நாங்க எத்தனை கூட நடத்திக்க தெரியுமா உனக்கு?
செம்புகள் என்ன செம்புகள் மிஞ்சி மிஞ்சி போனா அந்த செம்புகள் மட்டும்தான் வந்து இருக்குங்கள்.
எத்தனை கூட நடத்திக்க?
அதுல 10 பேர் 15 பேர் ரெண்டு செம்பு. டே வடக்கு கிழக்கு தெற்கண்டு சொல்லி சரியா, அங்க இங்கேண்டு ஆக்களை தூக்கி வச்சு கொண்டு நீங்க சரி அங்கேயும் போய் கண்டு கொண்டு அதுக்குள்ள ஒரு கூடா இருந்தது சரியா, வடக்குக்கு கிழக்குக்கு தெற்குக்கெல்லாம் கூடா இருந்து அந்த கூட்ட பிரிச்சாகலாம் நீங்க உங்களுடைய ஆக்கள்
அப்படி நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு எங்கள்கிட்ட தான்டா எல்லாம் கிடக்குது.
ஒரு கூடா இருந்தது இப்ப எத்தனை கூடா பிரிச்சுட்டு இப்ப கடைசியா பார்த்தா அவருக்கு பார்க்கணுங்க இவருக்கு வாழ்க்கணுங்க, நான் இந்த பக்கம் நிக்கிறக்கூடிய நீங்க இவருக்கு தான் கொடுக்கணும்.
டே எல்லாம் எங்கள்கிட்ட தான் கிடக்குது. நாங்கள்லாம் தான் அந்த மக்களுடைய ஒரு ஏக பிரதிநிதி.
செம்புகள்
என்னடா ஏக பிரதிநிதி?
சரி ஏதோ பிரதி செம்புகள்.
பிரதிநிதிகள் தான் சொல்லுங்க, பிரதிநிதிகள்.
செம்புகள், அது பிரதிநிதி செம்புகள்,
டேய், நீ என்னதான் சொன்னாலும் 28ஆம் தேதி செம்பு வெல்லும், அதான் சொல்றேன்.
செம்புகள் எல்லாம் வெல்லும். ஆறா அந்த கட்சி இருக்கிற செம்புகள் கட்சியில ஓ உங்களை அவரை
டேய், நாங்க ஒரு ஓ அவரை வெளில போறேன், அதான் ட்ரிங்க் பண்ணுமென்று உனக்கு வடிவா சொல்றேன்.
அவரான வெல்ல போரு
நீ உனக்கு விளங்காம
இல்ல செம்புகள் வெல்ல போது வெல்ல போதுன்னு நான் நினைக்கிறேன் செம்பு சின்னத்துல கேட்டுட்டீங்களாக்குமாட்டு.
செம்பு சின்னத்துல உனக்கு. டேய், நாங்கள் என்னன்னா எங்களுக்கு தெரியும், நாங்கள் சப்போர்ட் பண்றோம், எங்கட சனம் எங்களுக்கு எங்களோட நிக்குது.
இதை வச்சடா சொல்றேன். அதை தாண்ட நான் திரும்ப திரும்ப வடக்கு கிழக்கு தெற்குல எல்லாம் சரியோ ஒரே கூடு என்று சொல்லி கொண்டு பிரச்சாரம் எல்லாம் பண்ணி திரிஞ்சு போட்டு கடைசிய எல்லாத்தையும் பிரிச்சு போட்டு நான் இந்த இதுக்கு தான் சி எனக்கு அது சரி வராது, சி இவையெல்லாம் வேற இதெல்லாம் எனக்கு சரி வராது என்று இன்னொரு இடத்துக்குள்ள பூந்திருந்து கதைக்கிறாரு. என்ன என்ன துணிவில்லையடா. அதான் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். ஒரு 50 பேரோட மீட்டிங் நடத்தி காட்டு.
டேய், நாங்கள் ஒண்ணு உங்களை மாதிரி பார் ஒண்ணு நடத்துறது இல்லை, தெரிஞ்சானே? சரியோ? நாங்கெல்லாம் வின் பண்ண போறோம், சரியோ? நாங்கள் இங்க பேரம் பேசி போனது இல்லை. நாங்கள் எங்களுக்கு தெரியும், எங்கட சனம் எங்களுக்கு யார் எங்களுக்கு ஜனாதிபதியா வரணும்னு எங்களுக்கு தெரியும். அப்ப அந்த ஜனாதிபதியை வச்சு தான் நாங்க வெளில போறோம். அப்ப இந்த விஷயம் எங்களுக்கு நல்லா தெரியும்.
இப்படி சொல்லி சொல்லியே நீ உங்களால் வந்து செம்புகள் கொஞ்சம் பேரை உருவாக்கி வச்சுக்கிறேன். நான் சொல்றது இப்படி இதை அட்டிக்க நான் இப்படி சொன்னா தான் இது நடக்கும். இந்த எல்லாம் ஜனாதிபதியா வெட்டுமண்டு என்னொன்றா ஏமாத்துறீங்க.
டேய், எங்கடைய ஆள் தான், நாங்கள் நிர்ணயிச்ச ஆள் தான் இந்த முறை ஜனாதிபதியா வரும். மற்றாக்கள் இப்பவே விட்டோ பண்ணி போகலாம், எங்களுக்கு நல்லா தெரியும். இங்க நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள்னு சொன்னா அந்த கூட்டத்துக்கு முன்ன எடுத்த கதிரமேசியை வச்சு கொண்டு இங்க சனம் வர இல்லையன்று. அட இப்ப யாரும் இந்த புருடாவும் விடலாம்.
டேய் நான் ஒன்றும் தேவையில்லையடா. ஒருத்தன் ஒரே ஒரு தமிழனாவது அதுக்குள்ள ஜனாதிபதிக்கு நிக்கணும்ன்றது வாரான் தானே. அதுக்காக உங்களோட செம்பு உங்களுடைய ஆள் வந்து ஒரு ஆதரவு கொடுத்துருக்கலாம்.
அது எங்கள்கிட்ட இருந்து,
ஓ அவன் உங்களுடைய ஆளும் வந்து தமிழன் தானே.
அது எங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன ஒரு உண்டு, அதை நாங்க ஏற்றுக்கொள்ள இயலாது
டே பிரிஞ்சு போனாலும் தமிழன் தானே.
தம்பி.
உங்களுக்கு டே உங்களுடைய ஆளுக்கு வெளிநாட்டுல வச்சு வெள்ளுக்காம அனுப்பி நாங்கள் வேற.
நான்
அதான் இங்க வந்து இந்த துள்ளலாட்டம் ஆடிக்கொண்டு திரிகிறது.
ஓ என்னண்டா, அவர் எங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனால் அவரை பற்றி நாங்க கருத்தில் எடுக்க மாட்டோம், சரியா? அவருக்கு நாங்க கட்சி ஒழுக்க நடவடிக்கை எடுக்க போறோம், சரி?
டேய் நீ ஓ கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுங்க எடுங்க.
ஓ
ஆனா எல்லா தமிழ் கட்சிகள் எல்லாம் இருக்கிறீங்க எல்லாரும்.
ம் ம்
ஒருத்தன் நிக்கிறான்னு எல்லா கட்சிக்காரன் சேர்ந்து அந்த தமிழனுக்காக ஒரு குரல் கொடுத்திருக்க தெரியாதா?
அதுல என்ன விஞ்ஞானவாத சொல்லியிருக்கு? தமிழருக்கு ஒரு விடிவு சொல்லியிருக்கா? தமிழருக்கு ஒற்றுமைண்டா என்ன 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 வகையில் ஒற்றுமை சொல்லி இருக்கிறீர்கள்?
ரைட், அதுதான் இவன் வந்தானு சொன்னா மேல இவன் போயிடும் சரியா?
என்ன என்ன வகையில் ஆக்கி
தச்சமயம் அவன் வந்தானு சொன்னா இங்க சுருட்டுறது கிருட்டுறது கொத்துறது இருக்கிறது ஒன்றும் அடிக்கல. அமைச்சராக இருந்தா கொத்த இயலாது, காசுகள் அடிக்க இயலாது, இப்படியான எந்த பதவியில இருந்தாலும் ஒன்றும் செய்யலாது. ஏன்னா அவன் கணக்கு வழக்குலாம் கேட்டு கேட்டு எல்லாம் பார்லிமெண்டத்துல கதைச்சு விட்டான்டா விஷயம் போயிடும். என்ன?
அவன் வரமாட்டான்.
ம்
ஆனா அவன் கூட ஓட்ஸ் எடுப்பான் எல்லாம் நம்பிட்டு இருக்கணும்.
ம் நான் உனக்கு ஒரு கதைன்னு சொல்றேன், இந்த ஜனாதிபதி ஆக்கலான்றதுக்கா சரியா?
அது நடக்காது. ஓ ஓ
காட்டுக்குள்ள வந்து சிங்கராசாவுக்கு வயசு போட்டு சாகுற நிலைமையில இருக்கிற, சரியா?
ஓ
இப்போ உடனே ஒரு ராஜா எங்களுக்கு தேவை, ராஜாவை தேர்ந்தெடுக்கணும்.
தேவை எடுக்கணுமோ? ராஜா இல்லைன்னா தலைவர் இல்லைன்னா தலைவர் தேர்ந்தெடுக்கணுமோ?
ஒன்று ஓ காட்டுக்கு ஒரு ராஜா வேணும், ராஜாவை தேர்ந்தெடுக்கணும்.
ம் ம்
சரி, ஓட் பண்ணுவோம் ஒன்றெல்லாம் சரி என்னட்டு ஆறு எடுக்கிறது, ஆறு தலைவராகிறது.
ம்
ஒரு சிங்கம் தானே அதுக்குள்ள இருக்கணும். சரி, சிங்கத்துற இனத்துக்குள்ள போய் பார்ப்போம் என்று சொன்னால் அதில் இல்லாமல் ஐயோ எங்களுக்கு வந்த கண்ண சோழியல் சோழி சுரண்டுகள் இருக்கும், அதை பார்க்கணும் இதை பார்க்கணும், அங்கே பார்க்கணும், இது நாட்டு வளப்பெல்லாம் போகணும், அப்படியெல்லாம் செய்யணும், அதெல்லாம் செய்ய இயலாது என்று அதெல்லாம் கொஞ்சம் பின்வாங்குது.
ஆ
சரியா? அங்கே எல்லா சிங்கத்திட்டையும் போகல, எல்லா சொந்தங்கள்ட்டையும் போய் கேட்கல, அந்த குறிப்பிட்ட ஆக்கள் இருக்கிறது தானே அவங்கள்ட்ட போய் கேட்குறது.
ஓ
அதுக்கு மாறி போய் கேட்கறது நிறைய நிறைய வேலை தெரியும் தானே, அவர் அமைச்சர்.
நிறைய அமைச்சர்.
சரியா? போயிருந்து கேட்குற. சரியா? இப்போ ரைட், ஜானி யார்கிட்ட போயாச்சு. ஜானி சொல்லுது எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு பிரச்சனை இல்லை, யார் வந்தாலும் நான் நிற்கிறனாலும் நிற்கிறேன்னு சி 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 அப்படியெல்லாம் சரி, உமக்கொண்டு இனி சீட்டு செய்யறதுக்கு பெரிய பிரச்சனை.
ஆ ஆர் வந்தாலும் ஓ ஜானகி சீட் செய்யற பிரச்சனை இருக்கிற சீட்டு கேட்ட மாதிரி தான் ஆக்கள் எடுக்கணும்.
ஓ மற்றது
ஆடா
ஓடி திரியணும், நீர் அசஞ்சு அசைஞ்சு போறதுக்கிடையிலே கூட்டங்கள் முடிஞ்சிடும்.
முடிஞ்சு
சரி, நாட்டு வளர்ப்பை பார்க்கல, நீ இங்கிருந்து ஒரு கொஞ்சம் தூரத்துக்குள்ள காட்டுக்கு போறதுக்கிடையில அங்கே காட்டுல பிரச்சனைகள் உருவாகிடும். சரியா? நீர் வந்து இந்த இதுக்கும் சரி வராது.
சரி வரா
ஆனா நீர் இதுலயே இருந்து கொள்ளும். என்ன காட்டை பாதுகாக்கிறது, சுத்தி திரிகிறது, காட்டுல தீ பிடிச்சி அதுகளை அணைக்கிறதுக்கு என்றது நீர் அந்த தீயணைப்பு படைகளுக்குள்ள உங்களோட ஆக்களை வச்சிருந்தீங்கன்னா நீர் அதுக்குள்ளேயே இருந்து கொள்ள வேண்டாம்.
அந்த
அப்பேன்னு வந்து கேட்டுங்கன்னா இல்லை, கேட்டு பார்த்து நான் சும்மா கேட்டு பார்த்து நான் சரியா சரி அன்றுட்டு கரடியாட்டே போய் இப்படி கேட்டேன்.
சும்மா ஓ நல்ல விளையாட்டு.
கரடி அதுல சரி வராது, ஒரு அழகான இதுல இருக்கணும். நீர் எப்படி இருந்தாலும்
கரடிய நில்லண்டு கேட்டு போட்டு ஓமண்டு சொல்ல வடிவானாக இருக்கும்.
ஓ ஓ கொஞ்சம் மூலட்சணமா இருக்கணும், மற்றது கொஞ்சம் அறிவு கூர்மையா இருக்கணும், இப்படியெல்லாம் ஓ என்ன மாதிரியெல்லாம் இருந்தாலும் ஆனா உமக்கு இது சரி வராது வந்து இப்படி காண்ற மிருகங்கள் எல்லாருடையும் சொல்லி சொல்லி கொண்டு வந்துட்டு கடைசியாக எல்லாரும் ஆக்களையும் கூப்பிட்டுட்டு சொல்லிட்டு இப்போ கடைசியா பிரச்சனை என்னன்னு சொன்னா, இப்போ ராஜாவுக்கு ஆள் இல்லை, ஒருத்தர் இங்கே தோதா இல்லை, இப்போ அமைச்சர் பதவியில இருக்கிற நான் தான் இதுல கடைசியா வரலாமான்னு நினைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன்.
கோபம் வராம இருக்கும். ஓ
யாரு?
நிறைய
நரி பிள்ளையா சொல்லியிருக்கிறேன். சொன்னோன்னா இதுக்குள்ள கொல கொல எல்லாருக்கும் கதை நடக்குது. என்னடா அப்படி நிறைய இருக்கணும், அப்போ பரவாயில்ல நிறையா இருக்கு, கொஞ்சம் இது மூளை அதிகம், முன்ன ராஜாவும் விட இப்போ கொஞ்சம் காட்டை பார்த்து கொள்ளுவார் அப்படி.
ராஜாவோட இருந்தவர்
ஓ ராஜாவோட இருந்தபடியா அவரை பார்த்து கொள்ள இதுக்குள்ள அப்படி எல்லாம் இப்படி எல்லாம் கதை நடந்திருக்கு. சரியா? கதை நடக்க வந்தான் ஒரு முயலை. முயலார் வந்துட்டு சொன்னாராம், அதெல்லாம் ஒன்றும் சரி வராது. சரியா? நான் நடந்ததை சொல்றேன். யானையர்கிட்ட போய் கேட்டு நீர் நில்லுமன்று சொல்லி, சரி யானையர் தான் நிற்க போறேன்னு சொல்ல, சீச்சி உமாக்கெல்லாம் சீச்சி சரி வராது, நீர் ஆடி அசங்கி வர்றதுக்கிடையிலேயே நான் போயிரும் அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்கிறேன். கரடியாட்ட கேட்டுக்கிறேன், அவர்கிட்ட கேட்டுக்கிறேன், இவர்கிட்ட கேட்டுக்கிறேன், மான்கிட்ட கேட்டுக்கிறேன், எல்லா மிருகங்கிட்டையும் கேட்டுட்டு, ஆனால் ஒருத்தர் கூட இவருக்கு சப்போர்ட் இல்லை.
சப்போர்ட் இல்லை,
ஆனா கடைசியா தன்னைத்தானே சனத்துற என்ன ஆதரவு என்று சொல்லி தான் நிப்பமோ என்று உங்கள்கிட்ட கேட்க, கடைசி மட்டும் இவரை மட்டும் நிப்பாட்டிடாதேங்கோ என்று முயலார் சொல்லிச்சான்.
ஆதரவோட முயல் சொல்லு
அதுக்கு பிறகு என்ன விடுமா சனம்,
சனம் விடாது, மற்ற மிருகங்கள் விடாது.
மற்ற மிருகங்கள் விடுங்களா, அடியா போடும் ஒரு ராசாண்ட போட்டு அதே சிங்க இதுக்குள்ள பரம்பரைக்குள்ள போய் ஆளை கூட்டி கொண்டு வந்து அடுத்த வாரிசை கொண்டு வந்து இறாக்கி போட்டு பா நீ இருந்து கொள் ராஜாவா போ. அப்படி ஒரு விட்டுமில்லாத அந்த அந்த நீங்க என்னன்னா அந்த நெட்டியார் மாதிரி நீயும் இருக்கக்கூடாது, நீயும் பெறக்கூடாது. ஆனா என்ன, நாங்க தமிழர்கிட்ட விடிவுக்காக கதைக்கிறோம், தமிழருக்காக போராடுறோம், தமிழனுக்கு ஒரு இது வரணும், விடிவு காலம் ஒன்று வரணும் என்று என்ன அதில் வாங்க நம்பெல்லாம் போட்டு கிண்டி கிண்டி பிரச்சனையை உருவாக்குறாங்க கூட வேலை.
உங்களுக்கு உண்மையை சொன்னா விளங்காது. ஆனா நாங்க சப்போர்ட் பண்ற ஒரு
உண்மைதான்டா. இப்பத்த சனத்துக்கு இப்ப இப்ப இப்பத்திய சனத்துக்கு விளங்கிட்டு பிரச்சனைகள்.
இன்னும் மட்டும் சொல்லட்டும், அந்த விளக்கோட போன வரைக்கும் அங்க சனம் இல்ல, விளக்கோடையும் போனவர் அவர் வந்து அந்த ஓட்டியல் வச்ச காரோடையும் கொண்டு போனவர்.
ம் ம் ஆ
என்னத்துக்கு நான் இப்படி செத்து பிழைச்சேனான், இந்த இடத்துல எனக்கு இப்படி ஒரு சாவும் வந்தது, அந்த காரை நான் கொண்டு வந்தனான் என்று சொல்லி முதல் முதல் அவருக்கு அவர் அந்த விளக்கோட போவைக்கலையே அவருக்கும் ஒரு சனமும் வர இல்லை.
ம்.
அவரும் அவரோட போன 6 தொண்டர் தான். அவருக்கே வர இல்லை என்றால் இவருக்கு என்னண்டு வரும்? இவருக்கு இங்க வராதுதான். ஆனா அப்படி இல்லை, அந்த வந்தது சனம்.
ஆனா ஏற்பாடு செய்தீங்களே பாட்டோ, நான் அவர்கிட்ட பக்கம் நான் அதுக்குள்ள ஏற்பாடு செய்யறேன் பாவன்னு சொல்லி அந்த மனுஷனுக்கு அவமரியாதை செய்து விட்டீங்களேடா.
ஏற்பாட்டு
மரியாதை என்னடா மரியாதை கொடுத்து விட்டீங்க செம்புகளே.
குழு நாங்கள் இல்லை, ஏற்பாட்டு குழு வேற, நாங்களும் ஆதரவு தெரிவிச்சு, நாங்கள் அங்க ஏற்பாட்டு குழுவும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆதரவு தெரிவிச்சது.
ம் ஆதரவு தெரிஞ்சு விட்டீங்களே, அதான் தெரிஞ்சுதே மக்கள் ஆதரவு சன வெள்ளம் அம்மா ராசா அப்படியே ஓடிக்கொண்டிருந்தீங்க, கட்டுக்கடங்காத வெள்ளம்.
சனம் ஓட் பண்ணும் சரியா?
அது சரி, பேக்கில் என்னடாப்பா உடுப்பு
இது உடுப்பு மாறி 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 ஒவ்வொரு கூட்டத்துல போய் இருக்கிறது.
இருந்து இருந்து காசுகளை பண்ணி கொண்டு வந்து அடுக்கிறது.
எங்கிற காசு கொடுக்குறாங்க?
ம்
இது மாறி மாறி இருந்தா ஆக்கள் தொகையை காட்டுறது.
ஆ
மாறி மாறி இருந்து இப்ப நாம் வந்து தூர இடத்துல இருந்து இவற்ற கட்சி கூட்டத்துக்காக வந்த மாதிரி ஒரு மேக்கப் போல பண்ணி ஒரு வித்தியாசம் வித்தியாசமா கிட்ட போல போயிருக்கு.
இருந்து போட்டு டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்துல ஒழுங்கி போயிட்டு அடுத்த உடுப்பை மாத்தி கொண்டு வந்துட்டு வேற ஆளா இருக்கிறது.
ஓ இருக்கிறது. இப்ப கதிரை நிரப்ப கூட்டம், கதிரை நிரப்புறது இப்படி அரசாங்க உத்தியோகத்திலையும் கூட்டத்துக்கு ஆக்கள் காணாண்டா கொஞ்சம் பேர் இருக்கணும் அந்த கதிரை நிரப்புறதுக்குன்னு சொல்லி அவைய கொண்டு வந்து இருத்தி விடுறது. அவ சனத்திட்ட கூட்டம் வைக்கிறது. அவ சனம் வர இல்லைன்னு சொன்னா அந்த கதிரை நிரப்புறதுக்குன்னு சொல்லி அரசாங்க உத்தியோகத்துல கொஞ்சம் பேர் இருக்கணும். அவைய கொண்டு வந்து இருத்துறது.
அதான்டா உனக்கு.
இருத்தினா கதிரை நிறைஞ்சிரும். அவன் முன்னால் நிற்கிறோம் யோசிக்கிறது கணக்க சனம் வந்துட்டு.
கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டும் உள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போமல்ல கதை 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 கதை. ஊர்கதை உறவு கதை நாய் கதை நரி கதை தெய்வ கதை தேச கதை பேய் கதை பெருமாள் கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.